ரிஷபராசி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்க. இந்த வாரம் உங்களுக்கு நல்ல வாரமாக அமையணும்னு சொல்லி அந்த கடவுள் முருகனை நான் வேண்டிக்கிறேன். வேண்டிக்கிட்டு ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ரிஷபராசி எப்படி இருக்க போகுது, பண ரீதியாக எப்படி இருக்க போகுது, குடும்ப ரீதியாக என்னெல்லாம் நடக்க போகுது, தொழில் ரீதியாக எப்படி இருக்க போகுது, உங்களுக்கு பலமா பலவீனமா, எந்த விஷயங்கள்லாம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும், எந்த தெய்வத்தை வழிபடணும்னு சொல்லி விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எனக்கு அந்த கடவுள் முருகனை ரொம்ப பிடிக்குங்க. உங்களுக்கும் பிடிக்குமா? ஏன் பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோ பற்றின கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் மிக யோகமான பலன் கிடைக்குங்க. சில இடங்களில் வேலை சிறப்பாக இருக்குங்க. சில இடங்களில் கடுமையாக இருக்குங்க. உத்தியோக ரீதியாக சில சிக்கல்களை எதிர்பார்க்கலாங்க. ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் தடையில்லாமல் நடக்குங்க. வியாபாரத்தில் வருமானம் எதிர்பார்த்தபடி இருக்குங்க. புதிய முதலீடுகள்லாம் கொஞ்சம் நிதானமாக இருங்க. யோசித்து நல்லா விசாரித்து அதுக்கப்புறமா முதலீடு செய்யுங்க. குடும்பத்தில் இருந்து வந்த போராட்டமெல்லாம் விலகுங்க. பிள்ளைகளால் நன்மை ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் இணக்கமான சூழ்நிலை தான் இருக்குங்க. வேலை மாற்றம், சம்பள உயர்வு பேச்சுவார்த்தையெல்லாம் இந்த வாரத்தில் நடக்குங்க. புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கிறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் பண வரவு தாராளமாக இருக்குங்க. புதிய தொழில் முதலீடுகள்லாம் எச்சரிக்கையோடு செய்யுங்க. இது ரெண்டாவது டைம் சொல்கிறேங்க. முதலீடுகளில் எச்சரிக்கையாக இருங்க. குடும்பத்தில் இருந்த சில சிரமங்கள்லாம் நீங்குங்க. பிள்ளைகளால் கல்வி செலவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பெரியோர்களோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. குடும்பத்துக்காக பணம் சேகரிக்கிறதுல கொஞ்சம் ஆர்வம் காட்டுங்க. இந்த வாரம் திட்டமிட்டு செய்யும் காரியங்கள்லாம் வெற்றி பெறுங்க. உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக எதையும் செய்கிறது நல்லதுங்க. தூரதேச பயணங்கள்லாம் ஏற்படுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பாக அலைச்சல் உண்டாக வாய்ப்பு இருக்குங்க. பணியாளர்களோட செயல் உங்களுக்கு கோபத்தை தூண்டும்படியாக இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதல் பணி சுமை காரணமாக அதிக நேரம் வேலை பார்க்க வேண்டி இருக்கலாம். குடும்பாதிபதி புதனின் சஞ்சாரத்தின் மூலம் மனநிறைவு ஏற்படும் வகையில் எல்லாம் நடக்குங்க. வாழ்க்கை துணையால் நன்மை தாங்க உண்டாகும். உறவினர் நண்பர்களுடன் திடீர் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. பெண்களுக்கு உணர்ச்சி வசப்படாமல் எதையும் சிந்திச்சு செயல்படுறது நன்மை தருங்க. அரசியல்வாதிகளுக்கு மேலிடத்திலிருந்து உங்களுக்கு சந்தோஷமான செய்தி வந்து சேருங்க. கலைத்துறையினர் படிப்படியான வளர்ச்சியை காண்பாங்க. மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் காண அதிக முயற்சி செய்து பாடங்களை படிக்க வேண்டியிருக்குங்க. வாகனங்களில் செல்லும்போது கவனம் தேவைங்க. என்னதான் அவசரம்னாலும் நிதானமாக தாங்க போகணும். கார்த்திகை ரெண்டு மூணு நாலும் பாதங்கள் இந்த வாரம் குடும்பத்திலும் வெளி வட்டாரத்திலும் உங்கள் பேச்சுக்கு மதிப்பு உண்டாகுங்க. எப்போதும் போல சட்டத்தை மதித்து நடப்பீங்க. இத்தன்மை சில அன்பர்களுக்கு சாதகமான மேலெடுத்து தொடர்புகளை உருவாக்கி தந்துருங்க. ரோகிணி நட்சத்திரக்காரங்க இந்த வாரம் வழக்கில் வெற்றி அடைவாங்க. அல்லது நீண்ட நாட்களாக இழுபறியில் உள்ள பிரச்சனை முடிவுக்கு வருங்க. செல்வம், உரிமை, அதிகாரம் கிடைக்க பெறுவீங்க. தவறான வழிமுறைகளில் செல்வம் கரையவும் வாய்ப்பு இருக்குங்க. எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க.
மேலும் மிருகசீரிஷம் ஒன்று ரெண்டு பாதங்கள் இந்த வாரம் உங்கள் பக்கமுள்ள நியாயம் ஓங்குங்க. உங்கள் பிள்ளைகள் வழியில் மட்டற்ற மகிழ்ச்சி வந்து சேருங்க. திருமண பாக்கியமெல்லாம் கைக்கூடி வரும். நெடுங்காலமாக சந்தான பாக்கியம் கிடைக்காதவர்களுக்கு வரப்பிரசாதமாக கிடைக்குங்க. தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்குங்க. விட்டு கொடுத்து போவாங்க. வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமிக்கு தீபம் ஏற்றி வணங்கிட்டு வாங்க. பொருளாதார சிக்கல்லாம் தீருங்க. பண வரத்து கைகூடும். மன மகிழ்ச்சியெல்லாம் உண்டாகுங்க. மேலும் சிலருக்கு பூர்வீக சொத்து விவகாரம் வெளிப்படுங்க. பிள்ளைகளின் செயலால் உளைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படின்னாலுமே ஆறாம் இடத்திற்கு குரு பார்வை உண்டாவதால் உடல்நிலை சீராகுங்க. வழக்கு விவகாரமெல்லாம் சாதகமாக தான் முடியும். சிலருக்கு வேலை பளு கூடுங்க. அலைச்சல் அதிகரிக்கும். அப்படின்னாலுமே உங்கள் வேலைகளை லாபமாக்குவாங்க. புத்திசாலியாக செயல்பட்டு நினச்சதை சாதிப்பீங்க. குடும்பஸ்தானத்தில் உள்ள குருவின் பார்வை ஜீவனஸ்தானத்திற்கு கிடைப்பதால் வேலைக்காக முயற்சி செய்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வந்து சேருங்க. பணியாளர்களுக்கு வேலையில் நெருக்கடி விலகும். வியாபாரம் முன்னேற்றம் அடையுங்க. மேலும் நீங்கள் எந்த விஷயங்கள்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா, பணம் கொடுக்கல் வாங்கல்ல நிதானமாக இருக்கணுங்க. தொழிலில் திட்டம் போட்டு விரிவு செய்யணும். இந்த வாரம் ரிஷபராசிக்காரர்களுக்கு தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றுக்கு தேவையான பணத்தை சேகரிக்கிறதுக்காக உழைப்பை அதிகரிக்கணுங்க. பிள்ளைகளின் நடவடிக்கை சங்கடத்தை தரலாங்க. மேலும் பெரியவர்களோட அன்பு உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபடணுன்னா சிவபெருமானை வழிபடுங்க. நன்மைகள்லாம் உண்டாகும். தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபடுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.